அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். தொடர்ந்து பதஞ்சலி சித்தர் அவர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றேன். இது ஆறாவது பார்ட்டாக இருக்கின்றது. ஃபஸ்ட்டு நாளே நான் சொன்னேன், இது பாஞ்சாலி அம்மா தான். உலகத்தில் இதுக்கு முன்னாடி எப்பாவது இது பாஞ்சாலி அம்மாவுக்கும் இவருக்கும் கனெக்ஷன் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா இல்லை. ஒவ்வொரு சித்தருமே யாராவது ஒருத்தர் எனக்கு அது கனெக்ஷன் கொண்டு வருவாங்க சொன்னால், அந்த மாதிரி ஹோலி பண்டிகை அன்றைக்கி பாஞ்சாலி அம்மாவை நான் ஒரு யாகம் நானே என் கையால் பண்ணி பண்ணிட்டு இருக்கும்போது பாஞ்சாலி அம்மாவுக்கும் அந்த நெருப்புக்கும் சம்மந்தம் இருக்குது. அதனால் அப்படியே நான் உங்களுக்கும் சொல்லிவிட்டு நானும் பண்ணும்போது தான் இந்த பதஞ்சலி சித்தர் என்ற ஒரு விஷயத்தை பாஞ்சாலி அம்மா எனக்கு மைண்டுக்குள்ளே கொண்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் அப்புறம் வீடியோ போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கனெக்ஷன், இவர் வந்து வானத்துலேருந்து அப்படியே நேராக வந்து ஒரு பெண்ணினுடைய பாதத்தில் அஞ்சலி செலுத்துகிற மாதிரி வந்தார், அதனால தான் பதஞ்சலின்னு பேர் வந்தது அப்படின்ற மாதிரி அந்த நான் எப்படி பாஞ்சாலி அம்மா என் கூட கனெக்ட் பண்ணதுலேருந்து அது கூட சம்மந்தம் இருக்கிற மாதிரி ஒரு விஷயமாவே அந்த மாதிரி நெருப்புன்ற மாதிரி இவர் கண்கள் இப்போ இவரை மூச்சு காற்று பட்டாலே வந்து சீடர்கள் கூட பொசுங்கிடுவாங்கன்றதுனால தான் திரையை வச்சுக்கிட்டு அவர் வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு அப்படின்ற நெருப்போடு சம்மந்தம் மாதிரி அந்த மூச்சு காற்று பட்டே அவங்களுக்கு எரிஞ்சு போயிடுவாங்கன்ற மாதிரி ஒன்றோடு ஒன்று சம்மந்தம் இருக்கிற விஷயமாவே அதுக்கு அடுத்தடுத்து வந்தது. அப்போ அதே சமயத்தில் உங்களுக்கு நான் என்ன சொன்னேன்னா, நானாக ஏற்கனவே இருக்கிற விஷயம் படி பிச்சி பூவும் முல்லைப்பூவும் வச்சுட்டு மனை மேலே எப்பவுமே சித்தர்களை வணங்குதுன்னா ஒரு மனை மேலே மஞ்சள் போட்டு முழுகி கோலம் போட்டு அது மேலே மஞ்சள் துணியோ ஏதாவது ஒரு, ஏன்னா குரு அவங்கெல்லாம் மஞ்சள்ன்றதுக்கு காரணம் என்னன்னா அவங்கெல்லாம் வியாழக்கிழமை வணங்கக்கூடியவர்கள், எல்லா சித்தர்களுமே குருவோடு சம்மந்தப்பட்டவர்கள். பொன்னிறத்திலோ, இப்போ நிறைய கோல்டன் துணியெல்லாம் கூட வருது, பொன்னிறத்திலோ அல்லது மஞ்சள் துணியிலோ அந்த மனை மேலே போட்டு அவங்கள வணங்குறதுன்றது விஷயம் அது வரைக்கும் தான் இப்போதைக்கு தெரியுது. பழங்க எதனா கூட நீங்கள் வச்சு வணங்கிங்க அப்படின்னு நான் சொன்னேன். அடுத்து அப்கமிங்கில் ஏதாவது சூட்சமாக எனக்கு சொல்ல வந்து தானே பண்ணுறேன்னு இவர் வாசப்படி தொடச்சி கூப்பிடும்போதே அந்த மயன் காடு என்றவர் குக்குல்கன் காடுன்றவர் வந்துட்டார். குக்குல்கன் காடுன்றது வரைஞ்சா ஒரு மாதிரி சக்தி இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு போட்டுட்டேன். இந்த அவுட்லைன் மட்டும் நீங்கள் ஆன்லைனில் தேடினா அவுட்லைன் மட்டும் பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்குது, அதை பார்த்து வரைங்க, அது வரைஞ்சா ஒரு சக்தி கிடைக்கும். அதுவும் சனிக்கிழமை வர மூல நட்சத்திரம் அன்றைக்கி தான் மெயின் குரு பூஜைனால அன்றைக்கி பண்ணுங்கள், முந்நூற்றி அறுபத்தொம்போது முறை எழுதுங்க அவர் பேர் சொல்லி போட்டின்னு, அதுக்கு தான் மெயின் சக்தி எனக்கு எனக்காக தெரிஞ்சு நானாக உணர்ந்த ஒரு விஷயம் அது அப்படின்றத சொல்லியிருந்தேன். இன் இப்போ என்ன ஆச்சுன்னா, இன்றைக்கி அவராக உணர்த்துற மாதிரி ஒரு விஷயம் நேற்றே நேற்றே நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அஞ்சாவது பார்ட்டோடு நான் இந்த விஷயத்தை நிறுத்திக்கிட்டு இன்னாலாம் பண்ணணும்னு கூட சொல்லிட்டேன் நான். அதே மாதிரி இந்த குகுல்கன் காடுன்றது இவராக தான் கொண்டு வராரு. ஏன்னா அவர் மாயன்களின் கடவுள், அவருக்கும் கூட மாயன் காடு குகுல்கனுக்கும் கூட கழுத்துலேருந்து பாம்பு தான், இவர் கூட கழுத்துலேருந்து பாம்பு தான், இவர் விஷ்ணுவனுடைய கீழே இருக்கிற அந்த ஆதிசேஷன். இப்படியெல்லாம் வந்து உங்களுக்கு அதனுடைய எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். மூல நட்சத்திரம் அன்றைக்கி என்ன கும்புறதுன்றதை சொல்லிட்டேன். சரி, நான் உங்களுக்கு கலர்ஸ் கிட்ட போயிடலாம். நட்சத்திரங்களுக்கும் நிறங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எந்தெந்த நிறங்களால் மிகுந்த நன்மைகளும் மிகுந்த இதுவும் ஏற்படும், நீங்கள் இதை பார்க்கும்போது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போகும்போதே எந்தெந்த நிறங்கள் உங்கள் கண்ணில் படுகின்றன என்றதை கவனித்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்களாவே போகும்போது இந்த நிறத்தை வச்சுக்கோங்க. அந்த வீடியோ போகிறதுக்காக தான் இன்றைக்கி நான் இருக்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு பிரபஞ்சமாக உணர்த்ததுக்காக எப்பவுமே அவங்க தான் எனக்கு கால் பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்து நான் ஒரு விஷயமா கால் பண்ணுற மாதிரி ஆகுது. அவங்களுக்கு ஆச்சரியத்தில் நான் சொன்னேன், இப்போ தானே நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் நான் இப்போ நீங்கள் பண்ணிட்டீங்களே எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவங்களுக்கு அவங்க மூணு பார்ட்டு பார்த்துருக்காங்க. மூணு பார்ட்டு பார்த்துட்டு சரி நம்மளும் வரையலாம், அதே மாதிரி அந்த கூகுள் கண்ணுன்றவரை நம்ம வந்து சனிக்கிழமை வந்து வரையலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க என்ன அந்த கூகுள் கண்ணுன்றதே என் வாய்க்குள்ளே எப்படி இந்த பதஞ்சலி பாஞ்சாலின்ற விஷயமா எனக்கு எப்படி கனெக்ட் ஆச்சோ அந்த மாதிரி அவங்களுக்கு குகுல்கண்ணுன்றதே க எனக்கு வாயில் வரல, குல்கந்து குல்கந்து குல்கந்துன்னு தான் எனக்கு வந்தது அப்படின்னு குல்கந்துன்னு தான் என் வாயில் வந்ததுன்னு நினச்சிக்கிட்டே நான் வந்து பார்க்குறேன். அந்த சமயத்தில் வந்து குல்கந்து பதஞ்சலி சித்தர்னு சொல்லிட்டு மதுரையில் ஒரு பிராண்ட் இருக்குது. மதுரையில் பதஞ்சலி நிறைய கடைங்களில் அவங்க தான் சொன்னாங்க. இப்போ அதை நிறைய இடத்துல சித்த அவர் சித்த வைத்தியத்துக்கு இவங்களுக்கெல்லாம் பதஞ்சலி சித்த வைத்தியம் தான் போட்டுக்குவாங்க, சித்த வைத்தியத்துக்கெலாம் வரும். அந்த குல்கந்துன்றது ஒரு வித மருந்து, இப்போ ஒரு இது உங்களுக்கு ஆயுர்வேத மருந்து அது. அவங்க அது பேரே வந்து குல்கந்து பதஞ்சலி இதுன்னே இருக்கும். அந்த பேரே, அந்த கடையோட பேரே அப்படி தான் இருக்கும். அது என் கண்ணிலேயே படுது அப்படின்றாங்க அவங்க. அப்போ எனக்கு புரிஞ்சிடுச்சு. என் ரெண்டாவது எனக்கு வேறு ஒரு விஷயத்துக்கு நேற்றுலேருந்து யோசிச்சுட்ருக்கேன். ஒரு நிறைய உடம்பு ப்ராப்ளம் ஒரு மனுஷனுக்கு வித்தியாசமாக வரும். அப்போ ஒரு விதமான ஒரு ப்ராப்ளம் வருது எனக்கு நேற்று நைட்லேருந்து. அதுக்கு இப்போ வந்து நான் சரி அப்போ குல்கந்து வச்சு நம்ம வணங்குறது தான் அவர் அவர் மூலமாக தான் நம்மளுக்கு தெரிய வருது. குல்கந்து பதஞ்சலி, வெறும் குல்கந்து அவங்க பார்க்கல, அவங்க வாயில் கு குகுல்கன் காடுன்னு சொன்னாலே எனக்கு கு குல்கந்து தான் என் மைண்டில் வருது, குல்கந்துன்னு தான் என்னால் சொல்ல முடியுது அத்தை, அப்படி தான் வருது அத்தை, கரெக்டாக கு குகுல்கன் சொல்ல முடியலன்னு நான் சொல்லிகிட்டு இருக்கும்போதே பதஞ்சலி இது தான் கரெக்டாக குகு குல்கந்து பதஞ்சலின்ற வார்த்தையே எனக்கு வந்து நான் பார்க்குற மாதிரி ஆயிடுது. அந்த அந்த இதோட ஆயுர்வேதிக் கடை பேரே வந்து உங்களுக்கு பதஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அடடா, இது நமக்காக சொல்லப்பட்ட விஷயந்தான் இது அப்படின்றதோட எனக்கு ஆல்ரெடி நேற்று நைட்லேருந்து ஒரு ப்ராப்ளம் ஃபிசிக்கலாக இருக்குது. சரி, அப்படி அந்த குல்கந்துனால என்ன நன்மை, இவர் ஆயுர்வேதிக் இதுதான் அப்படின்னா கூட நம்ம போயிட்டு அந்த குல்கந்துனால என்ன நன்மைன்னு போயிட்டு பார்க்கும்போது நிறைய விஷயத்துக்கு தீர்வாக போட்டு வச்சுருந்தது அது உடம்பு விஷயத்துக்கு. ஆனால் நேற்று எனக்கு நேற்றுலேருந்து எனக்கு ஒரு ஃபிசிக்கல் ப்ராப்ளத்துக்கும் அது சூட்டபுளாக அதுக்கும் கூட அது மெயின் ஒரு மருந்துன்ற மாதிரி இருந்தது. அதில் நிறைய விஷயங்கள் இருந்தது. அதாவது சும்மா ஒரு மனுஷனுக்கு உடம்புல எந்த ப்ராப்ளமே இல்லை, அவன் சாப்பிட்டா அவனுக்கு பிரச்சனைலாம் கிடையாது. அது யார் வேணாலும் சாப்பிடக்கூடிய அமிர்தமான ஒரு மருந்து வகையில் நம்ம எப்படி வந்து கடுக்கா சாப்பிட்றதோ இல்லை எதனா ஒன்று இது நெல்லிக்காய் சாப்பிட்றதோ எல்லாம் வந்து எப்படி உங்களுக்கு ஆயுர்வேதமாக இருந்தால் யார் வேணால் சாப்பிட்டா அது பல நன்மை தருமோ அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். ஆனால் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த குல்கந்துன்ற குகுல்கன் காடுன்றது அவங்களுக்கு குல்கந்து தான் வருது, பாஞ்சாலின்றதை பதஞ்சலின்னுறேன். இன்ச் பை இன்ச் அவரே கொண்டு வர்றாரு ஒன்று ஒன்றா. அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இதில் இன்னும் கொஞ்சம் கூட அவரை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லி ஒன்று ரெண்டு சிலது கொஞ்சம் விட்டு போயிருக்கோம், அதையும் சொல்லிடுறேன். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி எல்லா முனிவர்களும் ரிஷிகளும் விஷ்ணுவை கும்பிட்டாங்க. அவர் தன்வந்திரியாக அவதரி அவதரிச்சார் அப்படின்றது நெட்டில் இருக்கிற விஷயத்தை தான் நான் சொல்கிறேனோ தவிர, நானாக வந்து அதில் நம்பி சொல்கிறேனோ நான் நம்பாத சொல்கிறேனோ அதை பற்றிலாம் இல்லை. ஆயுர்வேதத்தினுடைய ஆயுர்வேதத்தினுடைய இருக்கின்ற நிறைய நோய்கள் இருக்குது. அதை வழிப்படுத்துறதுக்கு ஒரு ப நிறைய மக்கள் நோய்வாய்ப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்க வைக்கிறதுக்கு விஷ்ணு வந்து ஆயிரம் தலைகள் கொண்ட ஆதிசேஷ பாம்பினுடைய படுக்கையில் படுத்துட்டுருக்காரு. ரிஷிகள் எல்லாமே அவருக்கு அணுகிய போது அவங்களுக்கு ஆதிசேஷத்தை ஆதிசேஷனை ஞானத்தின் வடிவமாக உலகத்துக்கு கொடுக்குறாரு. அவர் வந்து மகரி அவர் தான் மகரிஷி பதஞ்சலி. அவரது அவருக்கு வந்து ஒரு இந்த ஆயுர்வேதிக் விஷயத்தெல்லாம் சொல்லி அவர் போய் மற்றவங்களுக்கு சீடர்களுக்கு சொல்லி உலகத்தில் இருக்கிற நோய்களை தீர்க்கிறதுக்கான ஒரு இதுவை இது வரைக்கும் தன்னுடைய படுக்கை ஆதிசேஷனாக இருந்ததை, அது யோக சக்தி தான், அந்த குண்டலினி பாம்பை தான் அவங்க அப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி அதுக்கு பதஞ்சலி சித்தரையே போயிட்டு ஒரு மனித உருவமாக வச்சு நீ போய் சொல்லி கொடுத்துட்டு வா, ஆனாலும் உனக்குள்ளே அந்த பாம்புன்றது அந்த விஷக்காத்துன்றது இருக்கும், அதை நேருக்கு நேரே மற்றவங்ககிட்ட பண்ணால் அவங்க அப்படியே பஸ்பம் ஆகிடுவாங்க, அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பவர்ஃபுல் அது அப்படின்ற மாதிரி யோக சூத்திரங்கள் அறியப்பட்ட அவரை வந்து பதஞ்சலியாக அந்த பூமிக்கு வரார். ஆயிரம் பேர் ஒன்று கூடுற வரை யோக சூத்திரங்களை பற்றி நான் விவாதிக்க மாட்டேன் அப்படின்னு பதஞ்சலி சித்தர் சொல்கிறார். அதனால் விந்தியமலைக்கு தெற்கே இருக்கிற இடத்துல ஆயிரம் பேரை கூட சொல்கிறாங்க. அப்படி இது இவங்களே முனிவர்களையே கூட சொல்ல வைக்கிறாங்க. அவங்களுக்கு தான் சொன்னால் அது அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஏன்னா அவர் ஒரு விதமான மொழி சொல்லுவார், அது அவங்களுக்கு அப்படியே டைரெக்டாக புரியணும். அதுலேயும் ஒவ்வொரு ஆயிரம் பேருக்கும் இன்பிட்வீன்லேயும் ஒரு திரை இருக்கும், இவங்களுக்கும் அவருக்கும் ஒரு திரை இருக்கும். பதஞ்சலிக்கு இன்னொரு நிபந்தனையும் இருந்தது. தனக்கும் தனது மாணவங்களுக்கும் இடையில இந்த மாதிரி திரையை வைக்கிறத கூறுறாரு. அந்த யாருமே அந்த திரையை தூக்கிறதுக்கோ இல்லை அதை வந்து நீக்கவோ கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த ஹால் மாதிரி ஒரு பெரிய இடத்துல பதஞ்சலி வந்து திரைக்கு, அது ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் இந்த ஆயிரம் என்ற விஷயத்த நான் சொல்லலை. அதே மாதிரி விஷ்ணு பகவான்கிட்ட எல்லாம் போய் சொல்கிறாங்க. விஷ்ணு தான் இவரை வந்து அந்த ஆயுர்வேதிக் விஷயத்துக்காக உலகத்துக்கு அனுப்புகிறாரு. அந்த விஷயத்தெல்லாம் நான் ப லாஸ்ட் மூணு நாலு பாட்டில் சொல்லலை, அதுக்காக இதையும் சொல்கிறேன். இது ஒரு ஆச்சரியமான நிகழ்வு. அவங்கக்கிட்ட அவங்களுக்கு உள்ள எல்லாம் அவங்க எப்படி தான் அந்த திரைக்கு பின்னாலேருந்து ஒரு வார்த்தை கூட வாய் விட்டே பேசாமையே, மொழி மூலமாக இல்லாமையே அவர் எப்படி ஒவ்வொருத்தருக்கும் அதை புரிய வைக்கிறாருன்றது தான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆனாலும் கடைசியில் வந்து அவங்க அந்த சீடர்கள் வந்து அதை விலக்கி பார்த்து அந்த இது அவங்க எல்லாருமே வந்து அந்த நெருப்பில் எரிஞ்சு போயிடுறாங்க. அதில் ஒரே ஒரு சித்தர் தான் போயிட்டு வரும்போது அவர் சொல்கிறத கேட்டுக்கிறாங்க. பதஞ்சலி சித்தர் பிறந்தது பங்குனி மாதம், பதஞ்ச பதஞ்சலி சித்தர்னுடைய நட்சத்திரம் மூலம், பதஞ்ச பதஞ்சலி சித்தர் வாழ்ந்த காலம் அஞ்சு யுகம் ஏழு நாட்கள், அத்தனை நாள் அவர் இருந்துக்கிறாரு. பதஞ்சலி சித்தருடைய குரு வந்து நந்தி, பதஞ் பதஞ்சலி சித்தருடைய சீடர் கௌடபாதர். அந்த கௌடபாதர் தான் அந்த ஆயிரம் பேரில் அவர் மட்டும் ஒரு வேலை வைக்கிறாரு, பின்னாடி போயிட்டு வராரு. அதுக்குள்ளே இவங்கெல்லாம் எரிஞ்சு போகிறாங்க.
இவர் வந்து கௌடபாதர் தான் அவர் சொல்கிற விஷயங்களை கேட்டுக்கிறார். பதஞ்சலி சித்தர் ஜீவசமாதி அடைஞ்ச இடம் சிதம்பரம். இவருக்கு சிவன் அதே மாதிரி சிவன் டான்ஸ் ஆர் போன பார்ட்டை நான் சொன்னது சிவன் நடன ஆரத்தை விஷ்ணு பாகத்துக்கு போகிறாரு. அந்த சமயத்தில் அந்த கீழே அந்த ஆதிசேஷன் அவர் வராரு பூமிக்கு வந்து ஒரு பெண்ணினுடைய காலில் வந்து இது அஞ்சலி செலுத்துகிற மாதிரி உழறாரு. அதனால் இவருக்கு பேர் பதஞ்சலி அப்படின்ற மாதிரி அதெல்லாம் சொன்னது நான் இத்தனை பார்ட் வரைக்கும். இதில் இவருக்குடைய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு ப நிறைய போட்டிருக்கேன், இதையும் போடுறேன் நான் உங்களுக்கு இதில். அதாவது ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கேன், சிவதத்மாயன்னு ஒன்று சொல்லியிருக்கிறேன். அது இல்லாமல் பதினாறு போற்றி சொல்லியிருக்கிறேன். அப்புறமா இது வந்து இதையும் டிஸ்கிரிப்ஷனில் இன்றைக்கி போடுறேன். இவருடைய இன்னொரு தியான செய்யுள் வந்து ஆய சித்தி அனைத்தும் பெற்ற சத்திய சித்தரே சப்தரிஷி மண்டலத்தில் பிரகாசிப்பவரே பக்தியுடன் வணங்கும் எமக்கு நல்லாசி தர வேண்டும் பதஞ்சலியாரே. இது தமிழில் நமக்கு புரிஞ்ச மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் இதையும் வச்சுங்க, இதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். மற்றபடி இவர் இது பதினாறு இது நேற்று போட்டுக்கிறேன், இன்றைக்கும் அது எல்லாத்தையுமே போடுறேன். இவருடைய இந்த பதினாறு போற்றிகளை சொல்லி அர்ச்சனை பண்ணுறதோ இல்லை நூற்றி எட்டு முறை பண்ணுறதோ இதெல்லாம் பண்ணுங்கள். இவருக்குன்னு நிறைய சொல்கிற விஷயங்கள் ஆல்ரெடி சொல்கிற விஷயத்தில் நான் பிச்சிப்பூ இதெல்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, பிச்சிப்பூ முல்லை சொன்னேன் பார்த்தீங்களா, அது கூட இவருக்கு என்ன பொதுவாகவே இத்தனை நாள் என்ன சொல்லியிருந்ததுன்னா இளநீர், கடுக்கா தண்ணீர், தேன் கலந்த தீர்த்தம், பசும்பால், நேற்றே முந்தநேற்றே சொல்லியிருந்தேன் நான் பசும்பாலுன்ற விஷயத்த, வாழைப்பழம், இதெல்லாம் வந்து எப்போவுமே வச்சு தீபாராதனை காட்டணுன்றது ஏற்கனவே இருந்த விஷயமா இருக்குது. இவருக்கு இவரை கும்புறதுனால ஒரு கிரக வியாழக்கிழமை இருக்குது, அந்த குரு தோஷம், அது குடும்ப ஒற்றுமை, ப பணம் பணம் செல்வம் மகிழ்ச்சி, எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் குணமாவது, குழந்தை பிறக்கலைன்னா குழந்தை பிறக்கிறது, கல்வி மற்றும் ஞானம் அந்த மாதிரி விஷயங்களில் பெரிய ஆளாக வருது, தடைகள் இருந்தால் நீங்கிறது, ஹீட் சம்மந்தமான நோய்கள் போகிறது, எல்லா விஷயமே போகிற மாதிரி இருக்குது. இதில் இவங்க கடவுளாக எனக்கு கொண்டு வந்த அந்த விஷயந்தான், அந்த இவராக சூட்சமாக கொண்டு வந்த விஷயந்தான் அந்த குல்கந்துன்ற விஷயம். அந்த குல்கந்துன்றதுக்கு பக்கத்துலேயே குல்கந்த் பதஞ்சலி இது வந்து ஆயுர்வேத இது கிளினிக் அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்ணில் அந்த ச சனமே பட்டு அதை இன்றைக்கி நான் அடுத்த பாட்டுக்கு போயிடலான்னு இதோட இது இவரை மு இது பண்ணிவிட்டு அடுத்த பாட்டுக்கு போயிடலான்னு நினைக்கும்போது பதஞ்சலி பக்கத்தில் குல்கந்துன்னு பார்த்தேன். குகுல்கன் நீங்கள் சொல்கிறது குல்கந்துன்னு எனக்கு வாயில் வருது. அதுக்கு அப்போவே அந்த ச சனமே நான் அதை பார்க்குறேன். குல்கந்து பதஞ்சலி சொல்லிட்டு அந்த ஆயுர்வேதிக் கிளினிக் பேர் அப்படின்னு. அப்புறம் போய் நான் பார்க்குறேன், அந்த குல்கந்த் வந்து பல முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் நல்லது இது பண்ணுற மாதிரி இருக்குது உங்களுக்கு. அதாவது குல்கந்த் வந்து என்னென்னலாம் இது எப்படி பண்ணுறாங்கன்னா, ஏன் நான் ரோஸும் போட்டுக்கிறேன் இதில் தம்ப்நெயில்லன்னா, நம்மளுக்கு பன்னீர் ரோஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது பெங்களூர் ரோஸ் இல்லை, பன்னீர் ரோஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட சர்க்கரை சேர்த்து பண்ணுறது. இப்போ இனிப்பு யுனானி மருத்துவத்திலலாம் குளிர்ச்சி, உடம்பு குளிர்ச்சிக்காக பண்ணுறது தான் கு குல்கந்துன்றது. ஆனால் அவங்க கொஞ்சம் அதை முறைப்படி பண்ணுறாங்க. இப்போ இல்லைன்னா கூட நான் அது எப்படி செய்யறதுன்னு நீங்களே கூட அதை நெட்டில் பார்த்துட்டு கூட பண்ணலாம். ரோஜா இதழ்களையும் சர்க்கரையும் சேர்த்து அதை ஒரு மாதிரி பாதுகாத்து வச்சுட்டுருப்பாங்க. அதை குல்லுன்றது ரோஜா அப்படின்றது இருக்குது, காட்டுன்றது சர்க்கரை அப்படின்ற கணக்கில் வருது. அதில் இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னா, சோர்வு, சோம்பலாக இருக்குது, ஒரு மாதிரி அன்ஈஸி ஃபீலிங் இருந்துட்டு இருக்குது, இல்லைன்னா மந்தமாக இருக்குது, அப்புறம் ரொம்ப ஞாபக சக்தி கம்மியாக இருக்குது, அப்புறம் ரத்தத்தை சுத்திகரிக்குது, அப்புறம் இது வந்து வாய்ப்புண்ணோ, பல்லு வலியோ, வாய் எரிச்சலோ, இல்லை கர்ப்பப்பையில் எதனா இது தொற்று ஏற்பட்டாலோ, இல்லை வெள்ளைப்படுதல், உடல் பித்தம், வயிற்று சம்மந்தமான கோளாறுகள், அசிடிட்டி, நெஞ்சு எரிச்சல், இது எல்லாத்துக்குமே அது. அப்புறம் மலச்சிக்கல், ரத்த சோகை, இதுக்கெல்லாம் இருக்குது. ரொம்ப ஒரு மாதிரி அனீமிக்கா உதடெல்லாம் பேலாக இருக்கும் பார்த்திங்களா, அவங்களும் இதை சாப்பிட்லாம். சருமத்தில் கொலோஜன் அதிக ரொம்ப அதிகமாயிட்டு நல்லா வந்து சருமம் அதிகப்படுத்தி சருமம் பளபளப்பாக உடலில் இருக்கின்ற கழிவுகள்லாம் நீக்கிறதுக்கு உதவுது. உங்களுக்கு ஒரு மாதிரி பவ இவ இவரே ஆயுர்வேதிக்காக தான் பூமிக்கு அனுப்பப்படுது. பூமியில் மக்கள் நோய்களால் அவஸ்தைப்படுறாங்கன்னு என்னென்னா யா இதை வந்து நீங்கள் சா அவரே நம்மளுக்கு சொல்கிறார், அவரே வந்து நமக்கு சொல்கிறார். எ எந்த ஆயுர்வேதிக்கான நீங்கள் எடுத்துக்கங்க, ஆனால் நீங்கள் முதல்ல குல்கந்தை எடுத்துக்கோங்க, எனக்கு நிவேதனமாக பண்ணிட்டு வர மூல நட்சத்திரம் அன்றைக்கி அப்படின்றார். அதனால் நம்ம அதை வாங்கிட்டு அவருக்கு நிவேதனமாக வச்சுட்டு நம்ம சாப்பிடவும் செய்யலாம் அதை அப்படின்னு சொல்கிறேன். பன்னீர் ரோசாவும் இவருக்கு சாத்துறதுக்கு நம்ம நான் ஒரு அட்டையில் எழுதிக்கங்கன்னு சொன்ன ஒரு பேரை, அந்த மாதிரினா கூட அவர் சாத்துறதுக்கு பன்னீர் ரோஸ் கூட நம்ம அதை வச்சுக்கலாம். இந்த குல்கந்துன்றது நீங்களே கூட அதை செய்கிறது செய்முறை பார்த்து பண்ணுறதோ இல்லை கடையில் வாங்கியோ பண்ணிவிட்டு அவருக்கு வச்சுட்டு பண்ணுறது அவராலேயே நம்மளுக்கு விளக்கப்படுது. மீன ராசியில் சில கிரகங்கள் வரப்போகுதுன்றதுக்கு அவராகவே பிரபஞ்சத்தில் வந்து சில இடத்துல நம்ம பண்ணோம்னா அப்போ நிறைய பேர் அவரை வணங்கணும். அவராக தான் இந்த உலகத்தில் ஏற்படுற நிறைய ஒரு மாற்றங்களை வந்து சரி செய்ய போகிறாரு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நானும் அதை வாங்குகிறேன். நான் வந்து வீட்டில் செய்ய போகிறதில்ல, அது வந்து இதில் நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கலாம்னு நினைக்கிறேன். ஆன்லைன்லேயும் இருக்குது போல் இருக்குது அது குல்கந்து. நீங்கள் முடிஞ்சால் நீங்களே செய்ய முடியும் அப்படின்னாலும் செய்யுங்க. ஏன்னா அது வந்து பன்னீர் ரோஸும் சர்க்கரையும் சேர்ந்தது தான் சொல்லப்படுகின்றது. அதனால் நீங்கள் அதை வச்சு கும்பிடும்போது அவராக சொல்லப்படுகின்ற விஷயம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். இவரை கும்பிட்டுக்கிட்டே இருந்தாலே உங்களுக்கு என்ன வைத்தியம் தேவையோ, உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் நடந்துரு நடக்க வேண்டுமோ அது தானாக நிறைவேறுவதற்கு வாய்ப்பாக வந்து சேரும்ன்றது இந்த குல்கந்து குல்கந்து வச்சே எனக்கு இது புரிஞ்சிடுச்சு. நீங்கள் சும்மாவே அவரை நீங்கள் டெய்லி வணங்கினா கூட உங்கள் உடம்புக்கு தேவையான எந்த ட்ரீட்மெண்ட்டோ அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கிட்ட தானாகவே கொண்டு போய் சேர்த்துறோன்னு ஒன்று புரியுது. இன்னொன்று என்ன புரியுதுன்னா, மற்ற விஷயங்கள் கூட, செல்வம் சம்பந்தமான விஷயங்கள், குழந்தை பிறக்க வேண்டிய விஷயங்கள், உங்கள் மனசுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்துக்குமே அவரை வேண்டும் போது அதை நடத்த வைப்பதற்கு மகா சக்தி வாய்ந்த சித்தராக இருக்கிறாரு அப்படின்றத இன்றைக்கி நான் அதை போட்டுக்கிறேன். மறுபடியும் அந்த கலர்கிட்ட போகிறதுக்குள்ளேயே இவரே இன்னொரு விஷயத்தை பிரபஞ்சமாக கொண்டு வராரா என்ன நம்மளுக்கு தெரியல. இப்போதைக்கு பன்னீர் ரோஜாவும் குல்கந்தும் இவருக்கு முக்கியமாக கனெக்ட் கனெக்டிவிட்டி கொடுக்கின்ற விஷயமாக இது அவராக பிரபஞ்சமாக சொல்லப்பட்ட விஷயமாக இருக்கின்றதுன்னு சொல்லி இன்றைக்கி நான் முடிச்சுக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.